ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று இருபத்து ஒன்று. ஓம் குரு வேங்குச சம்பிராப்த வஸ்திரேஷ்டிகா சதாக்ருதாய நமக. தமது குரு வெங்குசாவிடமிருந்து பெற்ற துணி, செங்கல் ஆகியவற்றை எப்போதும் வைத்திருந்தவருக்கு நமஸ்காரம். தாஸ்கனு மகராஜ் எழுதிய பக்தி சாராமிருத்தம் என்னும் நூலில் பாபா வெங்குசா என்ற மகானின் பெரிய சீடனாக இருந்ததாகவும், அந்த மகான் தமது உடலை விடுவதற்கு முன்பு பாபாவிடம் தாம் அணிந்திருந்த மேலாடை, அதாவது அங்கவஸ்திரம் ஒன்றையும் அவர் மீது வீசப்பட்ட ஒரு செங்கல்லையும் அளித்து சேலுவை விட்டு மேற்கே செல்லும்படி கூறியதாகவும் கூறப்பட்டுள்ளது. தமது குரு அளித்த மேலாடையை கப்னி எனும் நீண்ட அங்கியாக செய்து அதை அணிந்தவாறு கையில் செங்கலுடன் சேலுவை விட்டு சென்றதாகவும் தாஸ்கனு குறிப்பிட்டுள்ளார். அந்த செங்கல் பாபா மகா சமாதி அடையும் வரை அவரால் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளப்பட்டு இருந்தது. பாபா மகா சமாதி அடையப் போவதை குறிப்பிடுவது போல மகா சமாதி தினத்திற்கு சில தினங்கள் முன்பாக தொண்டர் ஒருவரின் அஜாக்கிரதையால் செங்கல் இரண்டாக உடைந்து விட்டது. அது பாபாவுக்கு மிக்க வருத்தத்தை அளித்ததாக சாய் சத்சரித்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. ஸ்லோகம் முன்னூற்று இருபத்தி இரண்டு. ஓம் குரு பரம்பராதிஷ்ட சர்வ தியாக பராயணாய நமக. தனது குரு பரம்பரையினால் நிர்ணயிக்கப்பட்டவாறு எல்லாவற்றையும் துறப்பது என்பதையே தமது முக்கிய சாதனையாக கருதியவருக்கு நமஸ்காரம். ஒருவரது குரு அவருடைய குரு, அதாவது பரமகுரு, அவருடைய குரு அதாவது பரமார்த்த குரு, அவருடைய குரு அதாவது பரமேஷ்டி குரு என நான்கு தலைமுறை குருமார்கள் குரு பரம்பரையினர் எனப்படுவர். நமது சனாதன தர்மம் தியாகம் ஒன்றினாலேயே அமரத்துவத்தை அடைய முடியும் என்கிறது. நான் எனது என்னும் எண்ணமே இல்லாமல் இருப்பது மிக முக்கியமான தியாகம். பாபா எல்லாவற்றையும் அறவே துறந்து இறுதி வரை பற்றற்ற நிலையிலேயே இருந்து வந்தவர். ஒரு சிறந்த துறவி அடுத்த வேலைக்கு நாளைக்கு என்று எதையும் சேமித்து வைக்கக்கூடாது என்ற நியதியை கடைபிடித்து வந்தவர் பாபா.
தமது சிறந்த பக்தர்களையும் தட்சிணை கேட்டு வாங்குவதன் மூலமும் தானமளிக்க செய்வதன் மூலமும் தியாக மனப்பான்மை வளர்த்து கொள்ளச் செய்தவர் பாபா. எவனுக்கு அனுகிரகம் செய்ய நினைக்கிறேனோ அவனிடமிருந்து எல்லாவற்றையும் பறித்து விடுகிறேன் என பகவான் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குருதேவ தத்தா.